அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. சித்த வித்தியார்த்தி அன்பர் அவர். அவரும் அவர் மனைவியும் குடும்ப சகிதமாக சித்த வித்த பயிற்சி செய்து வருகின்றனர். ஐயா, நாங்கள் இருவரும் ஒன்றாக சமாதி அடைய முடியுமா சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதாவது இதை மாதிரி வேற யாராவது அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னா, இதை மாதிரி வேற யாரும் அடைஞ்சதில்லை. கணவன் மனைவியா வந்து சமாதி நிலை அடைந்ததில்லை. இப்போ நீங்கள் இந்த கேள்வியிலேருந்து என்ன புரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி இருவருக்கும் இடையே அந்த பாச பந்தம் அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கிறது இதுலேருந்து தெரியுது. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த கேள்வி எப்படி வந்திருக்கு அப்படின்னா, ரெண்டு பேரும் ஒன்றா சமாதி நிலை அடைய முடியுமா அப்படின்னா, ஜீவன் ரெண்டு பேருக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அனைத்து உயிரினங்களும் ஜீவன் ஒன்றுதான். இதை இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஜீவன்றது எல்லாருக்கும் ஒன்றுதான். சித்தவேதத்தில் சாமி வந்து ஜீவன் எல்லாம் ஒன்றுன்னு சொல்லிருக்காங்களே, எல்லாரும் ஒரே ஜீவன் சொல்ல, எல்லாம் சரிசமமான ஜீவன்கள் தான். உயிரினங்களில் எல்லாருக்கும் உயிர் ஒன்றுதான், உயிரின் அடிப்படையில் அப்படின்னு தான் அதில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ எல்லா உயிரும் ஒன்றுன்னா ஒருத்தவங்க சாப்பிட்டா எல்லாருக்கும் பசி தீர்ந்துருமா அப்படின்னா அப்படி இல்லை. அப்போ ஒவ்வொரு உயிரும் எதை தாங்கி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பா அம்மாவோட ஜீன், அவங்க மூதாதையர்களோட ஜீன், இதையெல்லாம் தாங்கியே ஒவ்வொரு உயிரும் வந்து வந்திருக்கிறது. அதே போல பெண்களுக்கும் அதே போலதான், அவர்களுக்கும் அவர்களோட மூதாதையர்கள் அந்த ஜீன்லேருந்து தான் அவங்களோட அந்த உயிரோட எல்லாமே வந்திருக்கும். அதோட அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மாறுபடும். உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டுமே மாறுபடும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உலகத்தில் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசி இருக்குது. இந்த எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கும் எண்பத்தி நாலு லட்சம் அந்த ஜீவராசி இருக்கு இல்லையா, வெவ்வேறு முகங்களை கொண்டது.
இப்போ இப்போ வந்து எண்ணூற்றம்பது கோடியை நம்ம கிட்டத்தட்ட நெருங்கிட்டு வரோம். எண்ணூறை தாண்டிட்டோம். அப்போ இந்த எண்ணூறு கோடி மக்களுக்கும் முகம்ங்கிறது வேற வேற மாதிரி இருக்கும், கண்ணோட கருவிழிங்கிறது வேற வேற மாதிரி இருக்கும், கை ரேகைங்கிறது வேற வேற மாதிரி இருக்கும். அதனால தான் ஆதார் கார்டில் உங்களை வந்து நம்மளெல்லாம் குற்றவாளி ஆக்கிட்டான். கை ரேகை, கண்ணோட அந்த கருவிழி எல்லாத்தையும் எடுத்து நம்ம எல்லாம் குற்றவாளி ஆக்கிட்டோம். நம்ம கடனே வாங்கலை. நம்ம ஒவ்வொருத்தவங்களோட தலையிலையும் எழுநூற்றம்பது ரூபா, ஏழாயிரத்தி ஐநூறுரூபாயோ என்னவோ கடன் வந்து நமக்கு இருக்கு. அது சரியான விகிதத்தில் தெரியல. நம்ம கடனே வாங்கலை, நம்ம தலையில் உலக வங்கியில் கடன் வாங்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை மாதிரி அந்த கருவிழி, அந்த ரேகையெல்லாம் மாற்றத்துக்குரியது. ஒவ்வொரு ஜீவனும் தனித்தன்மை வாய்ந்தது. இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜீவனும் தனித்தன்மை வாய்ந்தது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு கர்மா, ஒவ்வொரு புண்ணியம், இது எல்லாமே தனித்துவமாக தனித்தனியாக இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு உயிரினங்களோட வாழ்க்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. அப்போ ஒரு ஒரு ஆன்மா என்ன பண்ணியிருக்கோம், நிறைய பாவம் பண்ணியிருக்கோம். ஒரு ஆன்மா நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கோம். இதை மாதிரி நிறையா அந்த பாவம் புண்ணியம், அந்த ஜீனு, இதோட அடிப்படையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. நீங்கள் அதை தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரி, அப்படி ஒரு வகையில் இருந்தாலுமே நீங்கள் வந்து சமாதி நிலையில் ஒரு மனதாக ஒரே நாளில் ஒரே டைமில் ஆக வேண்டும் என்று நீங்கள் முடிவெடுத்தீர்களேயானால் எப்படி அது செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் இருவருமே மனநிலையில் பயிற்சியில் அதிகமான பயிற்சிகள் நீங்கள் செய்ய வேண்டும். அதாவது சமாதி, சகஜ சமாதி நிலைக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு வரவங்களா இருக்கணும். ரெண்டு பேருமே சகஜ சமாதி நிலைக்கு போயிட்டு வரவங்களா இருக்கணும். அப்படி சகஜ சமாதி நிலைக்கு நீங்கள் வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னால் நீங்கள் வந்து ஒரு நேரத்தை குறிப்பிட்டு சமாதி நிலை அடைவதற்கான சாத்தியம் இருக்கு. அந்த சகஜ சமாதி நிலைங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சமாதியில் ஆழ்ந்து மனம் ஜீவன் கூட லயிக்கும் போது ஆழ்ந்து ஜீவன் ஐக்கியமாகக்குள்ள ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படி இருந்துடுறது, இல்லை ஒரு நாள் முழுக்க இருந்துடுறது, இல்லை ஒரு பத்து மணி நேரம் இருந்துடுறது, குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரம் தாண்டி இருக்குது. இப்படி இந்த அனுபவங்கள் வேணும் உங்களுக்கு. இப்படி அந்த சமாதி நிலையில் ஆழ்ந்து இருக்கணும். இந்த ஆழ்ந்த அனுபவங்கள் நீங்க சமாதி நிலைக்கு போயிட்டு போயிட்டு வர மாதிரி இருந்தால் இது வந்து சாத்தியம். ஒரே டைமிங்ல நீங்க வந்து சமாதி நிலை அடையலாம். முடியாது என்று இந்த உலகத்தில் ஒண்ணுமே இல்லை. முயற்சி செய்தால் அனைத்து விஷயங்களும் சாத்தியமே. ஆனால் அதுக்கு முயற்சியும் பழ பழகுற தன்மையும் வேணும். பழக்கம்தான் எல்லாமே. எல்லாமே கற்றுக்கிட்டு வந்துடுறது இல்லை, நம்ம பழகுதல் தான். எந்த அளவுக்கு நமக்கு தீவிரம் இருக்கு, எந்த அளவுக்கு வைராகியம் இருக்கு, அதை பொறுத்து தான் உங்கள் உடல்நிலை. ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் இதை தாக்கு பிடிக்குதா ஃபஸ்ட்டு பார்க்கணும். உடல் ஒத்துழைக்காது. அதுவும் வயதானவர்களுக்கு உடல் ஒத்துழைக்க, ஏன் வயதானவர்கள் என்று நான் சொல்கிறேன் என்றால், வயதானவர்களுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. வட வயதானவருக்கு சில விஷயங்கள் நாங்கள் வச்சிருக்கோம், அவங்களுக்கு உடம்பு ஒத்துழைக்காது. காலு மறுக்கும், உடம்பு பலவீனமாக இருக்கும், முதுகுத்தண்டு வளையும். நீங்கள் இந்த உணர்வை கடந்து நீங்கள் போகவே முடியாது. இந்த தொடு உணர்வை கடந்து நீங்கள் போகவே முடியாது. ரொம்ப சிரமமாக இருக்கும் உங்களுக்கு. வலி இல்லைன்ற இந்த வலின்ற ஒரு விஷயத்திலேருந்து நீங்கள் கடந்து போகிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நீ ஜபத்தில் உட்காடுறீங்க, உட்காரக்குள்ள ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, கால்லாம் மறுக்க ஆரம்பிச்சிது, கையெல்லாம் மறுக்க ஆரம்பிச்சிருது. அப்புறம் அதுக்கு அடுத்தது திரும்பி சர்க்குலேஷன் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒவ்வொரு அங்கங்களா மறுக்க ஆரம்பிக்கும். நீங்க இதை விட்டு கடந்து போவது என்பே என்பதே மிகப்பெரிய விஷயம். அப்படி நீங்கள் இதெல்லாம் கடந்து சகஜ சமாதி நிலைக்கு பழகிட்டே வந்திருக்கீங்க அப்படின்னால் ஒரே டைமிங்ல ரெண்டு பேரும் சமாதி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது இது எதை குறிக்குது அப்படின்னா, இது ஒரு ஒரு விதமான ஒரு பாசத்தை குறிக்குது. இப்ப முக்தி நிலைங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பந்த பாசம் அற்று இருக்கிற ஒரு மனிதரால் தான் முக்தி நிலையை அடைய முடியும். சாமி சொன்ன மாதிரி விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், காம குரோதங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும். இந்த ராக துவேஷாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பந்த பாசங்களுக்கு நம்மள்கிட்ட இருக்கிற வெறுப்பு வெறுப்பு விருப்பு வெறுப்பு இது எல்லாத்தையும் கடந்து நம்ம போகணும். ஒவ்வொருத்தவங்க மேலேயும் விருப்பமாகவும் இருக்கக்கூடாது, வெறுப்பாகவும் இருக்கக்கூடாது. அப்ப இது எதை குறிக்குது அப்படின்னா, அவங்க மேல விருப்பம் இருக்கிறத குறிக்குது. ஆனால் இது எப்படி அப்படின்னா, இந்த உலகத்தில் யாரை யாரையும் யாரும் காப்பாற்ற முடியாது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அவரவர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருக்கு, அவரவர்களுக்கென்று ஒரு ஆயுள் காலம் இருக்கு. ஆனால் நீங்க தீவிர பயிற்சியில் ஈடுபட்டீர்களே ஆனால் இது சாத்தியமானது. நீங்க அது எப்படி வேணுமோ இருந்துக்கிட்டோம். நீங்கள் ஒரு மனிதனுக்கு முக்தி அடைய வேண்டும் என்ற ஆசை ஒன்று இருந்தாலே அவன் முக்தி அடைய முடியாது. கடைசி இறுதி கட்டம் வரைக்கும் அவர் சென்றுடுவார். இறுதி கட்டம் வரைக்கும் சென்றுட்டு அந்த முக்தின்ற நிலையிலே ஆசை இல்லாம அவரு நீ கொடுத்தா கூட முக்தி நிலையை அடைஞ்சா அடைவான், அடையலைன்னா வேணாம் அப்படின்ற அதையும் துறக்கணும். அந்த முக்தி நிலையில இருக்கிற அந்த ஆசை இருக்கு இல்லையா, அதையும் நீங்க துறந்துடணும். அதுதான் முழுமையான துறவு. அந்த நிலைக்கு போனீர்களே ஆனால் தான் முக்திங்கிற ஒரு விஷயமே உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க வந்து ஒவ்வொரு உயிரும் தனித்தன்மை வாய்ந்தது, தனித்தனியானது. ஒவ்வொரு விஷயங்களை ஒன்றி நாம் செய் செய்ய முடியாது. இந்த உலகம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன்று தான் இருக்கு. நம்ம வாழ்க்கை முறையே இது எப்படி இருக்கும்னா, ஒவ்வொருத்தவங்களையும் ஒன்றி தான் நம்ம இருக்கோம், ஒவ்வொருத்தவங்களையும் சார்ந்து தான் இருக்கும். ஆனால் சமாதி நிலையோ இல்லை ஒரு உயிர் நீத்தல் அதை மாதிரி ஒரு விஷயமோ அப்படி இயல்பாக நடந்து விடுமா என்றால் அது சாத்தியம் மிக மிக குறைவாக தான் இருக்கு. நீங்க தற்கொலை அப்படிங்கிறது வேணா நீங்க வந்து செஞ்சுக்கலாம், அது இயல்பானதல்ல, அது செயற்கையானது, அது இயல்பா அப்படி அமையாது. அப்படி நீங்கள் அதுக்கு ஏதாவது வழிவகை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடுமையான பயிற்சியில ஈடுபட்டு அந்த சகஜ சமாதி நிலைக்கு நீங்க வந்து போகணும். சகஜ சமாதி நிலைக்கு நீங்க போகணும். இப்போ உங்களுக்கு அதை சார்ந்த ஒரு கதை சொல்றேன். மாதவானந்தா ஆசிரமம் அப்படின்னு சொல்லிட்டு தென்காசி கிட்ட இருக்கு ஒரு ஆசிரமம். அந்த மாதவானந்தா அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு சாமியோட சிஷ்யர். ஆனால் சாமியோட சிஷ்யர் என்று சொல்லப்படுகிறது. அவர் எந்த ஊர், எங்கிருந்து வந்தார், எதுவுமே யாருக்குமே தெரியாது. பாம்பன் கோவில் சந்தை அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு தென்காசிக்கு அருகில. அது அந்த குற்றாலம் தென்காசி அந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். இப்ப மாதவானந்தா அப்படின்னு சொல்லக்குள்ள நமக்கு தெளிவா புரியுது, அவர் கேரளாவை சார்ந்தவர் என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. அவர் என்ன செய்கிறார், அந்த பாம்பன் கோவில் சந்தை அப்படின்ற அந்த ஊர்ல ஒரு கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில்ல குருக்கள் ஒருத்தர் இருக்காரு. அந்த குருக்கள்கிட்ட இவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இங்க வந்து சமாதி அடைய போறேன். சமாதி அடைஞ்சவொடனே என்னோட சமாதியை இங்க வந்து நான் நீங்க வந்து எப்படி ஜீவாடக்கம் பண்ணணும், சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
சொன்ன உடனே அவருக்கு வந்து அவரு நாலு கிழமை நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்றார். இந்த டைம்ல நான் சமாதி அடைய போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த குருக்களுக்கு ஒரு ஆச்சரியம். ஆனா அந்த குருக்கள் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா இது வரைக்கும் அவர் கேள்விப்படாத ஒன்றா இருக்கு, அந்த குருக்கள் கேள்விப்படாத ஒன்றா இருக்கு. அப்போ உடனே குருக்கள் கையை காமிக்க சொல்றாரு. கையை பார்க்குறாரு. அவங்க வீட்டில் எத்தனை பேர், என்னென்ன அவங்களோட பேர் எல்லாத்தையுமே சொல்றாரு. அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, என்னோட சமாதிக்கு முன்னாடி இன்னொரு கருடன் வந்து இங்க சமாதி அடையும், அதையும் நீங்க சமாதி வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே போல அவர் வந்து அதுக்கப்புறம் அவரோட சரித்திரத்தை சொன்ன உடனே அவர் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்ட உடனே அவர் மாதவானந்தா சமாதி அடைகிறாரு. அந்த கருடனும் வந்து உழுந்து அந்த இடத்துல சமாதி அடைஞ்ச உடனே அதுக்கும் சமாதி வைக்கிறாங்க. இந்த மாதவானந்தாவுக்கும் சமாதி வைக்கிறாங்க. இப்போ மாதவானந்தா சமாதி வைக்கிற முறை அவருக்கு தெரியாது அந்த குருக்களுக்கு. அதனால பள்ளம் தோண்டி பலகையை போட்டு புதைச்சி வைக்கிறாங்க. வச்ச உடனே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை பெய்யுது. அதிக மழை பெஞ்ச உடனே மண்ணெல்லாம் கரைச்சிட்டு கீழே விழுந்துருது. மண்ணெல்லாம் கரைச்சிட்டு கீழே விழுந்த உடனே அந்த சமா அந்த பலகை வந்து நவுந்துருக்கு. அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு இன்னொரு ஒரு மகான் நிலையில உள்ளவர் போறாரு. அப்ப அந்த சமாதியை பார்க்குறாரு. உள்ள உட்கார்ந்தவர் அவரோட உரோமங்கள்லாம் வளர்ந்துருக்கு. அவரோட உரோமங்கள்லாம் வளர்ந்துருக்கு. வெள்ளையா இருந்த முடியெல்லாம் கருப்பாக இருக்கு. அப்புறம் என்ன பண்றாங்க, திரும்பவும் அந்த சமாதியை ஒழுங்கு நிலை ஒழுங்காக வச்சு அந்த பலகையெல்லாம் ஒழுங்கா போட்டு மூடி என்னென்ன செய்யணுமோ செஞ்சு ஒரு சமாதியை வைக்கிறாங்க. இப்போ இந்த இது எதுக்காக சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமாதி வைத்ததுக்கு அப்புறமும் ஜீவன் உள்ள அடக்கமாக இருந்தால் உருவ வளர்ச்சி, நகை வளர்ச்சி, எல்லா வளர்ச்சியும் இருக்கும். திரும்ப வந்து இந்த வெள்ளையா இருந்த இந்த உரோமம் கருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி நிறையா இருக்கு. சாமியை பத்தி கதையும் ஒன்று இருக்கு. அதை நான் இன்னொரு காணொலியில சொல்றேன். அப்படி நீங்கள் தீவிரமாக பயிற்சி செய்தீர்களே ஆனால் இந்த மாதவானந்தா போல டைம் எல்லாம் குறிப்பிட்டு ரெண்டு பேரும் சம்மதித்து உட்கார்ந்து ஜபம் செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த நிலையை அடைவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் இருக்கு. ஒரு பர்சன்ட் இயற்கையின் நியதியின் கையில் உள்ளது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.